விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 23-3-2025 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயமாக ஈடுபடுவோருக்கு அல்லது தேடுவோருக்கு நல்ல நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் போதிய கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்பார்கள். அது இன்று உங்களை பொறுத்த மட்டில் சரியாகவே நடக்கிறது. நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து சரியாக பிடித்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் அசந்தால் கூட கை நழுவி போய்விடலாம். எனவே விழிப்புணர்வு தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகளை தடுப்பதற்கும் தாங்குவதற்கும் உண்டான சக்தி இன்று உங்களுக்கு வேண்டும். சமாளிக்கும் ஆற்றலை காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொடங்கும் முன்பே, ஒரு வேலையை தொடங்கும் முன்பே வெற்றி நிச்சயமாகிவிட்ட நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதுரியம் அதிகம் தேவைப்படும் நாள். அனுசரித்து கண்டும் காணாமல் நடந்து உங்கள் காரியத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உதவிகள் கிடைத்திடும் நாள். நட்பின் பெருமையை நீங்கள் உணரும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லா விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. வழியே வந்து அழைப்பார்கள், சென்றுவிடக்கூடாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி என்று காட்டுகிறது. போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இந்த நாள் வெற்றி தரும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உரித்தான ஒன்றை, உங்களுக்கு சொந்தமான ஒன்றை, உங்களுக்கு வரவேண்டிய ஒன்றை ஒரு சிறு கஷ்டத்திற்கு பின்தான் இன்று பெற முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது தேவை மிக மிக அவசியம் என்று சில பெரியோர்களால் உணரப்படும் நாளாக இருக்கிறது. உங்களுடைய முக்கியத்துவம் உணரப்பட வேண்டியவர்களால் உணரப்படும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒற்றை வரியில் சொல்வதென்று சொன்னால் திருப்தி தரும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எதுவுமே கிடைப்பதற்கு சற்று கால தாமதம் ஆகும். இன்றைய தேவை பொறுமை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செயல்களில் வெற்றியை காட்டுகிறது. சரியான முயற்சியை மேற்கொண்டு நல்லதோர் வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெற, விரும்பியதை பெற முடியுமா? முடியும். கடுமையான முயற்சி, கடுமையான உழைப்பு கண்டிப்பாய் தேவை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சுக்கு இன்று மதிப்பு உண்டாகிறது. மதிக்கத்தகுந்த பேச்சை இன்று நீங்கள் பேசி வெல்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவறிந்து அவையறிந்து பேசுதல் வேண்டும். இன்றைய தினம் பேச்சில் ஒரு தனி கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களை கவருகின்ற வகையில் நடந்து செயல்பட்டு உங்களை ஒரு நல்ல இடத்தில் நீங்கள் நிறுத்திக் கொள்வீர்கள். ஏற்கனவே இருந்த இடம் அதுவென்றால் தக்க வைத்துக் கொள்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் அலைச்சல் இருக்கிறது. எப்படி செய்ய போகிறோமோ, எப்படி முடிக்கப் போகின்றோமோ என்ற ஒரு மலைப்பு இன்று உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவீனங்கள் சற்று அதிகமாக இருக்கிறது. அதுவும் வீண் செலவீனங்களாக காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடித்தார் போல் நீங்கள் செய்வது ஒரு சிறு செலவு, பெறுவது பெரும் வரவு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சில நேரங்களில் கடுமையான உழைப்பிற்கு பிறகு ஒரு சிலருக்கு ஊதியம் குறைவாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு, அதுவும் சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு, அதுவும் இன்று குறைவான உழைப்பு நிறைந்த வருமானம் இது உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதிய அளவு லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகப்படியான வேகத்தை காட்ட வேண்டும். மின்னலென சுறுசுறுப்பாக செயல்பட்டு நீங்கள் விரும்பிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.